ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பிரதோஷம் மற்றும் யாக்ஞவல்க்ய ஜெயந்தி. கார்த்திகை மாத சுக்லபக்ஷ துவாதசி என்று யோகீஸ்வரர் ஸ்ரீ யாக்ஞவல்கியர் அவதரித்த தினம் யாக்ஞவல்க்ய ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. சாக்ஷாத் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக பிறந்தவர் சீதையின் தந்தை ஜனகரின் குரு யாக்ஞவல்கியர். அவரை இந்த தினத்தில் தியானித்து கீழ்கண்ட ஸ்லோகம் சொல்லி நமஸ்கரிக்க அனைத்து மங்களங்களையும் பெறலாம். வந்தேகம் மங்களாத்மானம் பாஸ்வந்தம் வேத விக்கிரகம் யாக்ஞவல்க்யம் முனிஸ்ரேஷ்டம் ஜிஷ்ணும் ஹரிஹர பிரபம் ஜிதேந்திரியம் ஜிதக்ரோதம் சதா தியான பராயணம் ஆனந்த நிலையம் வந்தே யோகானந்த முனீஸ்வரம். அடுத்து இன்று பிரதோஷத்தில் நாம் யாக்ஞவல்கியர் இயற்றிய சிவரக்ஷா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். இந்த ஸ்தோத்திரம் மிக அபூர்வமானது. இதற்கு சிவ அபயங்கர ஸ்தோத்திரம் மற்றொரு பெயர் உண்டு. இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றியவர் யோகீஸ்வரர் யாக்ஞவல்கியர்னு பார்த்தோம். அவரது கனவில் ஸ்ரீமன் நாராயணன் சொன்னதை அவர் காலையில் எழுந்ததும் பகவான் சொன்னபடியே எழுதினார். சிவநாமம் பாதுகாப்பு தரக்கூடியது. அதிலும் ஞானிகளின் வாக்கிலிருந்து வரும் ஸ்தோத்திரங்கள் அதீத சக்தி வாய்ந்தவை. இதுவோ அதையும் மீறிய தெய்வ வாக்கு. இதில் வரும் ஒவ்வொரு வார்த்தையும் ஸ்ரீமன் நாராயணனது திருவாக்கு. இது நம்மை ரக்ஷையாக காக்கிறது. சர்வேஸ்வரனை நினைத்து இந்த நன்னாளில் இதை சொல்பவர்களது கஷ்டங்கள் தோஷங்கள் விலகும். இந்த ஸ்தோத்திரத்தை சிவாலயத்தில் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் எதிரில் நின்று கொண்டு பாராயணம் செய்பவர்களுக்கும், தினம் மாலையில் தங்களுடைய வீட்டில் விளக்கேற்றி இதை பாராயணம் செய்பவர்கள் தங்களுக்கு வேண்டியதை அடைவார்கள். மூன்று லோகத்திலும் அவர்களை பூத்த பிரேத்த பிசாச்சங்கள் நெருங்காது. இதை பக்தியுடன் கண்டத்தில் அணிபவர்களுக்கு மூன்று உலகமும் வசியமாகுமாம். நவகிரகங்களின் பாதக நிலையெல்லாம் விலகி சகலமும் அவர்களுக்கு சாதகமாக ஏற்பட்டு கடைசியில் சிவ சாயுஜ்யத்தையும் பெறுவார்கள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ சிவரக்ஷா ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ சிவரக்ஷா ஸ்தோத்திர மந்த்ரஸ்ய யாக்ஞவல்க்ய ரிஷிः ஸ்ரீ சதாசிவோ தேவதா அனுஷ்டுப் சந்தக ஸ்ரீ சதாசிவ பிரீத்யர்த்தம் சிவரக்ஷா ஸ்தோத்திர ஜபே விநியோகः. சரிதம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய பாவனம் அபாரம் பரமோதாரம் சதுர்வர்கஸ்ய சாதனம் கௌரி விநாயகோபேதம் பஞ்சவக்த்ரம் த்ரிநேத்ரகம் சிவம் த்யாத்வா தசபுஜம் சிவரக்ஷாம் பட்டேன்னரஹ. கங்காதரः சிரः பாது பாலமர்தேந்துசேகரः நயனே மதனத்வம்சி கர்ணௌ சர்ப்பவிபூஷணः घ्राणं பாது புராராதிः முகம் பாது ஜகத்பதிः ஜிஹ்வாं வாகீஸ்வரः பாது கந்தராம் க்ஷிதிகந்தரः ஸ்ரீகண்டः பாது மே கண்டம் ஸ்கந்தௌ விஸ்வதுரந்தரः புஜௌ பூபாரசம்ஹர்த்தா கரௌ பாது பினாகதிருக் ஹிருதயம் சங்கரः பாது ஜடரம் கிரிஜாபதிः நாபிம் மிருத்யுஞ்சயः பாது கட்டிம் வியாக்ராஜினாம்பரः சக்தினி பாது தீனார்த்த சரணாகதவத்சலः ஊரு மகேஸ்வரः பாது ஜானுனி ஜகதீஸ்வரः ஜங்கே பாது ஜகத்கர்த்தா குல்பௌ பாது கணாதிபः சரணௌ கருணா சிந்துः சர்வாங்காணி சதாசிவः. ஏதாம் சிவபலோபேதாம் ரக்ஷாம் யः சுக்ருதி படேத் स भुक्त्वा सकलान् कामान् शिवसायुज्यमाप्नुयात्. ग्रहभूतपिशाचाद्याः त्रैलोक्ये विचरन्ति ये दूरादाशु पलायन्ते शिवनामाभिरक्षणात्. अभयङ्करनामेदं कवचं पार्वतीपतेः भक्त्या बिभर्ति यः कण्ठे तस्य वश्यं जगत्त्रयम्. इमां नारायणस्वप्ने शिवरक्षां यथा दिशत्. प्रातरुत्थाय योगीन्द्रो याज्ञवल्क्यः तथा लिखत्. इति श्रीयाज्ञवल्क्यप्रोक्तं श्रीशिवरक्षास्तोत्रं सम्पूर्णं. ஸ்ரீகுருப்யோ நமः. அடுத்து இந்த தினத்தில் நாம் கார்த்திகை துவாதசி மகாத்மியம் தெரிந்து கொள்ளலாம். இதை கேட்பதாலும் பகவான் நாமம் சொல்வதாலும் மோட்சம் சர்வ நிச்சயம், இதில் சந்தேகமே இல்லை. நரகத்தில் உள்ளோருக்கும் சொர்க்கம் இல்லை, நேராக மோட்சம் கிட்டியதாம். நாலே வரி மந்திரம்தான், அதை நாம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நந்தி கிராமத்துல புஷ்கரன்னு ஒருவர் இல்ல ரெண்டு பேர் இருந்தா. ஒருத்தர் புண்ணியாத்மா, மற்றொருவர் பரம பாபி. ஒரு சமயம் யம தர்மராஜா பாபியான புஷ்கரனோட ஜீவன் காலம் முடியறது, அவனை போய் பிடிச்சு அழைச்சின்னு வாங்கோ அப்படின்னு தன்னுடைய தூதர்கள்ட்ட சொல்றா. ஒரே பேர் இருந்தா போஸ்ட் அதே பேர்ல உள்ள வேற ஒருத்தருக்கு தவறுதலாக போகும் இல்லையா, அதே போல இங்க யமதூதுவர்களே மிஸ்டேக் பண்ணிடுறா. என்ன, புண்ணிய புஷ்கரனை பிடிச்சு யமலோகத்துக்கு அழிச்சுன்னு வந்துடுறா. யம தர்மராஜருக்கு கோபம் வருது. தூதர்கள் எல்லாம் ரொம்ப கடுமையா திட்டி தண்டிக்கிறார். வந்தது புண்ணிய புஷ்கரணன். ஹே புண்ணியவானே, உங்களை தவறுதலா அழிச்சுன்னு வந்திருக்கா, என்ன மன்னிச்சிருக்கோ, தப்பு நடந்து போச்சு, உங்களை அழிச்சுன்னு வர சொல்லி ஆணை நான் இடல, உங்களுக்கு இன்னும் ஜீவனம் உண்டு, இன்னும் நெடுங்காலம் நீங்க தர்மங்களை பண்ணி அப்புறம் உங்களுக்கு சிவலோக பிராப்தி உண்டு, இப்போ நீங்க திரும்பி போங்கோ, புனர்கச்ச, நீங்க திரும்பி போங்கோ, தப்பா அழிச்சுன்னு வந்துட்டா நீங்க என்ன மன்னிச்சுக்கோங்கோ அப்படின்னு யம தர்மராஜர் சொல்ற. அப்ப புண்ணிய புஷ்கரன் சொல்ற, என்ன நீங்க அழிச்சுன்னு வந்துட்டு நான் திரும்ப போறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி ஒரே ஒரு ஆசை, எனக்கு என்னமோ நரகம் நரகம்னு சொல்லுவாளே, அந்த நரகத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, அதை மட்டும் நிறைவேற்றி வைக்கிறல்ல அப்படின்னு சொல்றாராமா புண்ணிய புஷ்கரன். ஆஹா, பாத்துட்டு போங்கோல, இவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்னு யமதர்மன் சொல்ல, புண்ணிய புஷ்கரன் இந்த டூர்லாம் போவாளே அது மாதிரி போறாராமா. நந்தி கிராமத்துல இருந்து யமலோகத்துக்கு அழைச்சின்னு வரப்பட்டு திரும்பி போலான்னு சொல்ற போது நரகத்தை பார்க்கணும்னு ஆசையில டூர் மாதிரி போறார். அங்க ஆ ஓன்னு ஒரே யமவாதனையா துவனி, ஒரே ஓலம், கூட்டம் கூட்டமா ரொம்ப துக்கமா பலவிதமான பாப்ப குழிகள் எவ்வளவோ இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்த உடனே நடுநடுங்கி போயிட்டார் இந்த புண்ணிய புஷ்கரன். என்னமோ ஒரு வேகத்துல கேட்டுட்டாரே தவிர அவரோ ரொம்ப சாது, புண்ணியவான், ரொம்ப இரக்க சுபாவம் கொண்டவர் இல்லையா. அவர்கள்லாம் பார்த்துட்டு கருணையோட சொல்றாராம், என் நரக்கத்துல வந்திருக்கும் ஜீவன்களே, முன்னாடிலாம் எதையும் நினைச்சு பார்க்காம பாப்பத்தை தைரியமா பண்ணேளே, இப்ப ஆஹா ஓஹோன்னு உரக்க கத்தினா என்ன பிரயோஜனம், இப்படி ஓலம் விடுறேளே, அவ்வளவு பாபத்தையும் அழிக்கக்கூடிய பகவன் நாமத்தை நீங்க ஒரு தடவையானும் சொல்லவும் இல்ல கேட்கவும் இல்லையே. காசி காண்டத்துல பகவன் நாமம் சொல்லப்படுறது. அதுல யமதர்மன் சொல்றார், கோவிந்தா முகுந்தா மாதவா ஹரே முராரே, இல்லைன்னா சம்போ சிவ சங்கரா, இப்படி நாமங்களை யார் சொல்றாளோ அவர்களை விட்டுடுங்கோ அப்படின்னு யமன் சொல்றாளாமா. குழந்தைகளுக்கு பகவன் நாமத்தை வைக்கிறா, அதை சொல்லி கூப்பிட்டா பகவன் நாமத்தை சொன்ன புண்ணியம் கிடைக்குமே. அஜாமிளன் சரித்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அப்படித்தானே ஆச்சு. நாராயணான்னு தன் பிள்ளையை கூப்பிட நாராயண கணங்கள் அவனோட அபமிருத்தி தோஷத்தை நீக்கி அப்புறம் அவர் நல்லபடியா பகவத் ஸ்மரணையோட கங்கா தீரத்துல வாழ்ந்து மோட்சம் கிடைச்சது இல்லையா. இப்ப சத்தம் போட்டு என்ன பிரயோஜனம், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், அவ்வளவு பாபங்களை அழிக்கும் பகவன் நாமங்கள் இருக்கு. ஆனா நீங்க பூலோகத்துல இருந்தப்போ ஒரு முறை கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு அவர் சொல்ல, அங்க இருந்தவாள்லாம் இந்த நரகத்துல இருக்கிறவாள்லாம் இந்த புஷ்கரனை பார்த்து விண்ணப்பம் பண்ணிக்கிறா. ஏ புஷ்கரா, கொஞ்ச நேரம் இருங்கோல, நீங்க சொன்னது எல்லாமே சத்தியம், நாங்க பாபம் பண்ணிட்டோம், இப்ப அனுபவிக்கிறோம், இருந்தாலும் கொஞ்ச நேரம் இருங்கோ, உங்க சரீரத்துல இருந்து பட்டு வரக்கூடிய அந்த வாயு காற்றானது எங்க மேல படுற போதே எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சுகமா இருக்கு, எங்களுக்கு இந்த நரக்க வாதனையே தெரியல, நீங்க பரம பாகவதர், உங்களை பார்த்த உடனே எங்களுக்கு மனசுல ஒரு நிம்மதி வருது, எங்களோட கஷ்டமெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரம் நீங்க இங்க இருங்கோளே, உங்களால நாங்க கொஞ்ச நேரமான நிம்மதியா இருக்கோம், இல்லைன்னா இங்க யாருமே வரவும் மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஏன்னா அவர் கருணை உள்ளம் கொண்டவராச்சு இல்லையா. அப்போ யமதர்மன் என்ன பார்த்தாச்சா, சீக்கிரம் கிளம்புங்கோ, இங்க என்ன பேச்சு, அவள்லாம் பண்ணதுக்கு தானே பலனை அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாராமா. உடனே புஷ்கரன் சொல்றார், யமதர்மராஜரே, உங்களுடைய கர்மாவை நீங்க சரியா பண்ணிருக்கீள், அது சரிதான், இருந்தாலும் இவாளெல்லாம் நீங்க விட்டுருங்கோல, இவர் தான் கருணை உள்ளம் கொண்டவராச்சே, இவாளெல்லாம் தயவு செய்து விட்டுருங்கோல, இவா என்னை பார்த்து ரட்சியுங்கோ காப்பாத்துங்கோன்னு என்னை பார்த்து சொல்றாளே, அப்படி இருக்கிறப்போ எனக்கு மனசே வரல, எல்லா ஜீவன்களுக்குள்ளேயும் இருக்கிறது அந்த கோவிந்தன் அப்படின்றது சத்தியமானால், அந்த கோவிந்தனை நான் ஆராதனை பண்றது சத்தியமானால், அந்த புண்ணியத்தினால் இந்த நரகத்தில் இடர்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஜீவன்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கட்டும்னு சொல்லி நரகத்துக்கு வந்து அந்த நரக குழியிலேயே இருக்கக்கூடிய அவளை பார்த்து கோஷம் பண்ணினாராம் புஷ்கரன். கோவிந்த கோவிந்த ஹரே முராரே, கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா, கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணே, கோவிந்த தாமோதர மாதவேதி, அப்படின்னு சொன்னாரோ இல்லையோ, கோவிந்த கோவிந்த கோவிந்தான்னு 7 தடவை வருது இந்த கோவிந்த நாமம். அதை தவிர ஹரே முராரி கிருஷ்ணா ரதாங்கபாணி மாதவேதி தாமோதரான்ற நாமங்களும் கோவிந்த நாமத்தோட சேர்த்து அந்த நாமங்களும் வருது. பகவன் நாமத்தை கேட்ட கேட்ட மாத்திரத்திலேயே அவளுக்கு விடுதலை கிடைச்சிடுறதாம். அவள்லாம் ஸ்வர்க்கம் போகல, மாறா வைகுண்ட கதியே நேரடியா கிடைச்சிடுறது. பகவன் நாமம் கிடைச்ச மாத்திரத்துல, கேட்ட மாத்திரத்துல அவளுக்கு வைகுண்ட கதி கிடைச்சிடுறது. எவ்வளவு சக்தி பகவன் நாமத்துக்கு. அப்போ யம தர்மராஜனும் வியந்து போய், உம்முடைய கீர்த்தி என்னைக்கும் இந்த பூலோகம் முழுக்க எல்லா லோகத்திலையும் பரவட்டும், இந்த விருத்தாந்தம் எல்லோரும் கேட்கட்டும். அப்படி கேட்கிறப்போ அதோட சேர்த்து இந்த ஸ்லோகத்தையும் மந்திரத்தையும் கேட்பான் இல்லையா? கோவிந்த கோவிந்த ஹரே முராரி கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ண கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணி கோவிந்த தாமோதர மாதவேதி. அவள்லாம் வைகுண்டத்துக்கு நேர போய் சேர்ந்தாளாமா. நரக்கத்துல பகவன் நாமத்தை கேட்ட மாத்திரத்திலேயே புஷ்கரனும் யம தர்மராஜன்ட்ட தெரிவிச்சுட்டார். அவரும் நாம மகிமையை உணர்ந்துண்டார். பிரத்யக்ஷமா அவர் கண்ணெதிரிலேயே ஹரிபாதத்தை போய் அடைஞ்சாலே அவர் பார்த்துன்னு தானே இருந்தார் இல்லையா? நாம மகிமையினாலேயே இவ்வளவு பேருக்கு மோட்சத்தை கொடுத்தாரே, அந்த புண்ணியமே அவருக்கு அவர் பூலோகத்துல வாழ்ந்து கடைசியில அவருக்கும் ஹரிபாதம் கிடைச்சது. அதனாலதான் இதுக்கு நாம ஸ்மரண மந்திரம். நினைச்சுண்டாலே போதுமாமா, சொன்னா அதை விட வசதி, கேட்டா அதற்கும் இன்னும் பலன் உண்டு. இதுல நாமஸ்மரணம்னே சொல்லப்பட்டிருக்க. ஹரி ஸ்மிருதி, அதானும் பகவன் நாமத்தை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அதுவே அந்த நினைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பகவான் சொல்றார். மனசுல நினைப்பே இல்லாம ஏதோ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அதனால இந்த துவாதசியில இருந்து இந்த மந்திரத்தை சொல்லி நாம பலன் பெற்றிடுவோம். கோவிந்த கோவிந்த ஹரே முராரே கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணி கோவிந்த தாமோதர மாதவேதி கோவிந்த கோவிந்த ஹரே முராரி கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணி கோவிந்த தாமோதர மாதவேதி கோவிந்த கோவிந்த ஹரே முராரி கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணி கோவிந்த தாமோதர மாதவேதி. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.